நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசமா யூஸ் பண்ணுறேங்க. யூடியூப்பில் ஏடு பார்த்து தான் ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு மூட்டை வந்து சாம்பிளுக்கு வாங்கி யூஸ் பண்ணுங்க.
சரிங்க.
எனக்கு பரவாயில்லைங்க. இந்த அஞ்சு மாசமா இதைத்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த தவிடு ஏதாச்சும் தற்காலிகமாக மூஞ்சிருச்சுன்னு சொன்னால் ரெண்டு நாளைக்கு பாலும் கம்மியாயிருதுங்க, குடிக்கிறதும் இல்லை. வாங்கி யூஸ் பண்ணிட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். ரெண்டு மூணு பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
யூடியூப்ல தான் நம்ம வந்து ACN feed's பத்தி நம்ம பார்த்தோம். வந்து அவங்க வந்து ஆட்டுக்கு வந்து தீவனம் கொடுக்குறாங்க. அது வந்து எப்படின்னா பவுடராகவும் கொடுக்குறாங்க, தீவனமாகவும் கொடுக்குறாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒரு இருபது ஆடு இருக்கு. அதில் நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மூட்டை எடுத்து பார்த்தேன். அது நல்லா வந்து ஆடு ஆட்டோட க்ரோத்தும் நல்லா சாப்பிடுறது ஒன்று நல்லா ஆட்டோட க்ரோத்தும் நல்லா இருக்கு. அதனால் இப்போ வந்து மாசத்துக்கு ஒரு மூணு மூட்டை எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட இருக்கு. ஆனால் நானும் வந்து பக்கத்தில் வந்து ரெஃபர் பண்ணேன். அவங்களுக்கு அவங்களோட க்ரோத்தும் நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கும் அவங்களும் ரெகுலராக எடுத்துட்டு இருக்காங்க. எடையும் கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால தாராளமாக நீங்கள் எடுக்கலாம், நம்பி எடுக்கலாங்க.
என் பேர் விஜயகுமார். கரூர் மாவட்டத்தில் காணியம்பட்டின்னு ஒரு ஏரியாவில் ACN மாட்டு தீவனம்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மெக்கானிக்கல் படிச்சதுனால நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பிசினஸ் தான் பண்ணணும்னு ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. அதனால வந்து சரி நம்ம ஊர் அக்ரிகல்ச்சர்னால அக்ரிகல்ச்சர் ஓரியன்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் சரி ஃபீடு வந்து கத்துக்கணும், ஃபீடு மில்லு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துச்சு.
ஓகே.
இதுக்காக பேசிக்காக கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வந்து மாட்டு தீவனம் ஆட்டு தீவனம் ரெண்டுமே பேசிக்காக பண்றோம். இதுல வந்து மொத்தம் அஞ்சு வகையான குவாலிட்டி பண்ணிட்டு இருக்கோம். ஆட்டு தீவனத்துல ரெண்டு விதமா, மாட்டு தீவனத்துல மூணு விதமா பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து யார் வேணாலுமே வந்து இந்த ஃபீடு கம்பெனி ஆரம்பிச்சிட முடியாது இல்லைங்களா? ஸோ அது எப்படி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்களாண்ணா இல்லை?
இது எல்லாரும் பண்ணலாம். ஆனா ப்ராப்பரா பண்ணோம்னா நம்ம கத்துக்கிட்டு பண்றது தான் நல்லா இருக்கும்.
ஓகே.
லாங் டைம் வந்து கரெக்டா போயிட்டு இருக்கும், ஃப்ளோவா போயிட்டு இருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து நியூட்ரிஷன் ஒரு படிக்கணும்.
Okay okay.
படிச்சுன்னா நல்லா இருக்கும். நல்லா நம்மளோட ஃபீடு வந்து குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம நியூட்ரிஷன் படிக்கணும். எந்த மெட்டீரியல்ல என்ன புரோட்டீன் இருக்கு, ஃபைபர் இருக்கு, அந்த கண்டென்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் நம்ம ஃபீடு வந்து நம்ம பால் இன்க்ரீஸ் பண்றதுக்கும், எஸ்என்எஃப் இன்க்ரீஸ் பண்றதுக்கும், மாடு ஹெல்த்தா இருக்கிறதுக்கும் இதுக்கு கத்துக்கிட்டு பண்ணாதான் நல்லா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணி அது மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லா மாவட்டத்துக்கும் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு இருபத்தஞ்சு மூட்டையில தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு வந்து ஒரு இருநூத்தம்பது மூட்டை வரையும் ஒரு நாளைக்கே சேல் பண்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். அந்த அளவுக்கு கம்பெனியும் பெருசு பண்ணி வச்சிருக்கோம். இப்போ ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை கேட்கறவங்களுக்கு பார்சல் டிரான்ஸ்போர்ட் மூலியமா பார்சல் போட்டுருவோம். அதே வந்து ஒரு பல்க் குவான்டிட்டி எடுக்கிறாங்க, ஒரு நாற்பது டு ஐம்பது அறுபது அப்படி போகும்போது ஒரு இரநூத்தம்பது மூட்டை வரையும் நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்கு. ஓன் வெஹிக்கிள் நாங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். அவங்களோட இடத்துக்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம். ஆட்டுக்கு ரெண்டு விதமா பண்றோம். பக்ரீத் ஆட்டுக்குன்னு ஒண்ணு, கடா குட்டி.
ஒன்று பண்றோம். அதே மாதிரி பெட்டையாட்டுக்காக ஒன்று பண்றோம். பக்ரீத் ஆட்டுக்கு வந்து பலதானியம் எல்லாமே கலக்குறோம். புரோட்டீன் வந்து தானியத்துல இருக்கு. அதனால ஒரு ட்ரை ஃபீடா உங்களுக்கு எடுக்கும்போது, உங்களுக்கு சீடா எடுக்கும்போது உங்களுக்கு வெயிட் க்ரோத் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. அதனாலதான் முழுசாவே தானியமாவே கொடுக்குறோம் நம்ம. புரோட்டீன் அதிகமா இருக்கிற பருப்பு ஐட்டம் எல்லாமே அதுல கலந்துருக்கனால உங்களுக்கு மாசத்துக்கு அஞ்சு கிலோ சாலிடா ஏறுற அளவுக்கு நம்ம புரோட்டீன் இது பண்ணி கொடுக்குறோம். ஃபீடு ரெடி பண்ணி தரோம்.
கண்டிப்பாக. என்னென்ன அதில் க மிக்ஸ் பண்ணுவீங்க?
நம்மளுக்கு வந்து பிஞ்சு சுண்டல், பருத்தி கொட்டை, பீன்ஸ் விதை, பருப்பு, பாசி பருப்பு, உளுந்தம் பருப்பு, பட்டாணி, துவரம் பருப்பு, துவரம் நொய்யி, வெள்ளை துவரை, உளுந்தம் பொட்டு, அதுக்கப்புறம் வந்து பெல்லட்டு.
கம்பல்சரி இப்போ நீங்கள் அஞ்சு கிலோன்னு சொல்கிறீங்க, கம்பல்சரி அஞ்சு கிலோ வெயிட் ஏறுங்களா?
கம்பல்சரியா நாங்க சொல்ற அளவுக்கு நீங்க போடணும். அதே மாதிரி நீங்களும் ப்ராப்பரா வளர்த்தணும். அதே மாதிரி மதிய டைம்ல உங்களுக்கு அந்த இது காலையில காலையில பதினொரு மணி, இது சாயந்தரம் நாலு மணிக்கு வச்சுட்டு மீதி டைம்ல வந்து கடலைக்கொடி, தட்டை இதெல்லாம் சாப்கட்டில் கட் பண்ணி நல்ல பொடியா வயிறு நிறைய கொடுக்கணும். இது ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி கொடுக்கணும். இதை நீங்க நாங்க கொடுக்குற தானியம் கொடுத்தீங்கன்னா அஞ்சு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு அஞ்சு கிலோ சாலிடா ஏறும்.
ஓகே. அதாவது அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஒரு மந்த்லிக்கு அஞ்சு கிலோ வெயிட் ஏறுங்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா ஏறும்.
சரிங்க. அந்த மாதிரி ரிசல்ட்டு பார்த்துருக்கீங்களா?
நாங்க இந்த ஒரு மூணு வருஷத்துல பண்ணிட்டு இருக்கோம். இது ரெண்டு வருஷமா ஆடு தீவனம் பண்ணிட்டு இருக்கோம். சாலிடா வெயிட் ஏறுறது நாங்களே கண்மூடியா பார்த்துருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்ம்லாம் நிறைய இருக்கும். நாங்க டைரக்டா ஃபார்ம் கொடுக்கறதுனால எங்களுக்கு இந்த சாலிடா வெயிட் ஏறுறது நாங்க க்ரோத் மாசம் மாசம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க பெட்டையாட்டுக்கு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து சோயா, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, தவிடு, அதுக்கப்புறம் வந்து தானிய ஐட்டம், புட்டு ஐட்டம், இந்த மாதிரி மினரல் மிக்சரு, கால்சியம் பவுடர், இது எல்லாமே கலந்து ஒரு பண்ணிட்டு இருக்கோம். இதுல
அதாவது பெட்டையாடு அப்படிங்கிறது அந்த தாயாடுகள் வச்சு வளர்க்குறவங்களுக்கு.
தாயாட்டுக்காக நம்ம வந்து மாட்டு தீவனத்துல மூணு விதமா பண்றோம்.
ஓகே ஓகே.
அது வந்து பிரீமியம்னு ஒண்ணு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதுல அதுக்கு அடுத்தது வந்து ஹைப்ரோன்னு ஒன்று பண்றோம். அதுக்கு அடுத்தது வந்து மில்க் பூஸ்டர்னு ஒன்று பண்றோம். பிரீமியத்துல என்னன்னா இருக்க புரோட்டீன் வந்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் புரோட்டீன் வைக்கிறோம். ஃபைபர் வந்து பத்து தான் வைக்கிறோம் நம்ம. இதே ஹைப்ரோல வந்து இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் புரோட்டீன் வைக்கிறோம். பதினோரு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃபைபர் இருக்கும். ஃபேட் வந்து நாலு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வச்சிருப்போம் நம்ம. மாடு கண்ணு போட்டு ஒரு வா ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள்ல இருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் வரையும் இந்த பிரீமியம் குவாலிட்டியில ஒன்று நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு பால் ஈல்டு சீக்கிரம் ஏறும். அதே மாதிரி ஸ்டேபிளா உங்களுக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரே பால் வரும். அடுத்தது வந்து நீங்க ஹைப்ரோ போடும்போது உங்களுக்கு கண்டினியூவா ஒரே மாதிரி வரும். உங்களுக்கு ஹையா உங்களுக்கு மூணு மாசத்துக்கு அப்புறம் பால் குறையிற இது அதிகமா குறையாம ஒரு அரை லிட்டரு அந்த அளவுக்கு தான் குறையிற மாதிரி ஒன்று பண்ணியிருக்கோம் நாங்க.
கண்டிப்பாக
இந்த பிரீமியத்துல என்ன உங்களுக்கு ஸ்பெஷலா கொடுத்துருக்கோம்னா பலதானியம் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக.
எல்லாரும் வந்து கண்ணு போட்டதுல இருந்து உங்களுக்கு பலதானியத்துல வந்து நான் அரைச்சு கூழ் காய்ச்சி ஊற்றுவீங்க. அது வந்து சிரமப்படாம இருக்கிறதுக்காக உங்களுக்கு பலதானியம், அதுக்கப்புறம் வந்து சோயா புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் வந்து தவிடு, புட்டு ஐட்டம், உளுந்த புட்டு, உளுந்த குருணை, இதெல்லாம் உங்களுக்கு ஆடாகி வரும்போது மினரல் மிக்சில் ஆடாகி வரும்போது உங்களுக்கு கண்ணு போட்ட மாடு வந்து நல்லா தெம்பா இருக்கிறதுக்காகவும் பால் ஈல்டுவும் எஸ்என்எஃப் ஃபேட்டும் இன்க்ரீஸ் ஆகும், பாலோட டென்சிட்டியும் அதிகப்படுத்துறதுக்காகவும் இந்த குவாலிட்டி ஒன்று பிரீமியம்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஹைப்ரோ வந்து ஒரு இருபத்தொரு மெட்டீரியல் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகிருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து என்னன்னா இதுல வந்து கடல புண்ணாக்கு, சோயா வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். மீதி தேங்காய் புண்ணாக்கு நிறைய இருக்கும். அதுலேயே வந்து பிரீமியம் வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு சோயாவும் கடல புண்ணாக்கும் ஜாஸ்தியா இருக்கும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். மீதி எல்லா மெட்டீரியலும் ஒரே மாதிரி சேம் இருபத்தொரு மெட்டீரியல் தான் கலந்து போட்டுருவோம்.
இப்போ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் என்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்கீங்க?
மில்க் பூஸ்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும், ஹைப்ரோ கொஞ்சம் அதிகப்படுத்துறோம். பிரீமியம் வந்து ஃபைவ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டினால உங்களுக்கு ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். இருந்தாலும் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈல்டு கொடுத்துரும். உங்களுக்கு எஸ்என்எஃப் பாலும் உங்களுக்கு சேர்த்தி வரனால காஸ்ட் வைஸ் உங்களுக்கு பெருசா தெரியாத அளவுக்கு உங்களுக்கு பண்ணி தருவோம்.
ம்
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேக் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்கு, கண்டிப்பா சரியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு பேக் வேணாலும் குவான்டிட்டி கொடுத்தீங்கனாலும் நாங்க ரெடி பண்ணி தருவோம் உங்களுக்கு.
அதாவது இப்போ ஒரு ஒரு பேக் மட்டும் சாம்பிள் வாங்கி அவங்களுடைய மாடுகளுக்கு எல்லாமே போட்டு பார்த்துட்டு சரி ஓகே கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னா கூட பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ம் ஆ பண்ணிக்கலாம். அப்போ எவ்வளவு வேணா கேக்குறீங்களோ அப்போ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம்.
ம். ACN ஃபீட்ஸை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அஹ் மேலும் அஹ் நம்மளுடைய தீவனங்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க நீங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.